ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி லஞ்சு என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். லஞ்சு வந்து டிஃப்ரெண்ட்டெல்லாம் இல்லை, எப்பயும் செய்கிற மாதிரி தான். சாதம், சிக்கன் குழம்பு, அந்த சிக்கன் கிரேவி மார்னிங் வச்சோம்ல அதே இருந்தது, அதுவும் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து அந்த போட்டி கழுவி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ரத்த பொரியலும் கொஞ்சம் போட்டி ஃப்ரையும் தனித்தனியாக செஞ்சோம். அதுக்கப்புறம் என்ன, பசங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு சில்லி சிக்கன் தான் கொஞ்சமாக எடுத்து மசால் போட்டு வச்சுருந்தோம். ஏன்னா பசங்க வந்து நம்ம கிரேவியோ குழம்போ அதுலெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட மாட்டாங்கல்ல, அந்த கலர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து அவங்களுக்கு பழகி போச்சு. அதனால் யாரும் சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அந்த மசாலாஸ் எல்லாம் எதுவுமே வெளியில் இல்லை, நாமளாக போட்டது தான். அதனால் தைரியமாகவும் கொடுக்கலாம். அதுக்காக தான் வீட்டிலேயே செஞ்சு அவங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டிலேயே வாங்கி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒன்றும் சரியில்லை. இன்றைக்கி வந்து நிலமை கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. கிளைமேட்டும் சரி, கொஞ்சம் ஒர்க்கும் சரி, அப்படி தான் இருக்குது. யார் மூஞ்சில் முழிச்சனோ காலையில் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி போயிட்டுருக்குது சண்டே. இப்போ அவ்வளோதான், சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. என்ன சொல்லுவாங்களா, சாதம் கொஞ்சம் போட்டு இது இந்த இலை வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இங்கே வீடு டவுனில் இருக்கிறதுனால வீட்டுக்கு முன்னாடி வந்து வாழை மரம் வச்சுருக்கோம். அதனால் அந்த இலை கட் பண்ணதான் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ஆர்வமாக போயிட்டு சாப்பாடு செஞ்ச உடனே இலையை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டார். அவருக்கு ஒரு ஆனந்தம். ஏன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொரு பொருளும் நாமளாக செஞ்சு சாப்பிட்றது, நாமளாக விளைய வச்சு சாப்பிட்றதெல்லாம் வந்து சந்தோஷம் தானே. அந்த மாதிரி அவராக ந இந்த மரம் வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் நர்சரியில் வாங்கும்போது வந்து இது வராதுங்க, வீட்டுக்காக வச்செல்லாம் வராது, இது வந்து ஏலக்கி மரம் தான், வீட்டுக்காக வச்சா வராது, நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க, இது ரொம்ப ஹைட்டாக வரும் மரம் அப் அப்படின்னு சொல்லி சொல்லியாங்க. சரி நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி குட்டீஸாக தான் ஒரு இடம் இருந்துச்சு, அதில் தான் வச்சு விட்டாரு. இருந்தாலும் மரம் ரொம்ப பெருசாக ஹைட்டாக தான் வளர்ந்துருக்குது. அவருக்கு ஒரு ஆனந்தம் வாங்கி வந்து வச்சதில் ஒரு வேளை பழம் விடுதோ இல்லை இலையாவது கிடச்சி சாப்பிட்றதுக்குன்ற சந்தோஷத்தில் அந்த இலையை கட் பண்ணி வந்து சாப்பிட்டுட்ருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திருங்க.